எல்லாரும் கர்த்தருக்குள்ள இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்றதை நான் விசுவாசிக்கிறேன். எவ்வளவு பெரிய காற்றடிச்சாலும் புயல் வந்தாலும் நம்ம சந்தோஷமா தான் இருப்போம். ஏன்னா இயேசு நம்மளோடு இருக்கிறார். ஆமென், ஆமென். இப்பொழுது நம்ம கொஞ்ச நேரம் கண்களை மூடி கடவுளை நம்ம வந்து இன்னும் நம்ம உயர்த்துவோம். தேவன் நம்ம செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு எல்லா துதி கன மகிமையும் நம்ம செலுத்துவோம். எல்லாரும் கரங்களை மூடி, சாரி, கண்களை மூடி கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் எழும்பி நின்று இப்பொழுது கர்த்தருக்குள்ள ஏசப்பா நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் அப்பா எங்க வாழ்க்கையில அப்பா நாங்க நினைத்ததை விட ஆண்டவரே ராஜா அப்பா அதிகமாய் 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 நீர் செய்திருக்கிறீங்க ராஜா. Lord Jesus, we praise you, we praise you, we praise you, Father God ஆண்டவரே. அப்பா இப்பொழுதும் ஆண்டவரே ராஜா நீர் எங்க வாழ்க்கையில ஆண்டவரே நாங்க எண்ணி முடியாத அற்புதங்கள் அதிசயங்களை செய்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. எல்லோரும் எல்லோரும் கண்களை மூடி உணர்ந்தவர்களா எதுவா இருந்தாலும் கொஞ்ச நேரம் அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இல்லாம கர்த்தருக்குள்ள உண்மை உத்தமமாய் நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா, அவரை உயர்த்துவோமா? அப்பா நீர் எவ்வளவு பெரிய தேவன், அப்பா நீர் மகத்துவர், நீர் பரிசுத்தர், அப்பா நீரே எங்களுக்கு எல்லாம், நீர் பாத்திரர், நீர் ஒருவரே பாத்திரர் கர்த்தாவே. அப்பா நீர் அப்பா அன்பானவர் ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே நீதியின் தேவன் கர்த்தாவே. அப்பா எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு எப்பொழுதும் நன்மையை நினைக்கின்ற தேவன் ஆண்டவரே ராஜா. அப்பா எங்களை ஆண்டவரே திக்கற்றவர்களாய் விடாத தேவன் ஆண்டவரே ராஜா. ஏசப்பா நாங்க அழுது கொண்டிருக்கிற நேரத்துல கர்த்தாவே நீர் அப்பா எங்களை ஆற்றி தேற்றுகிற தேவன் ஆண்டவரே. நாங்க பயப்படும் போது நான் உன்னோடு இருக்கிறேன்னு எங்களை பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. அப்பா எங்களோட கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே அப்பா எங்களை இது மட்டும் நடத்தி வந்த தேவனே உமக்கு நன்றி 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 ஏசப்பா. இப்பொழுதும் உங்க சமூகத்திற்கு வந்திருக்கிறோம், உங்க பிரசன்னத்தை நாடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்தினால எங்களை நிரப்புங்க பரிசுத்த ஆவியானவரே. உங்க பிரசன்னத்தினால எங்களை நிரப்புவீராக, எங்களை நிரப்பும், எங்களை உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை உங்க பிரசன்னத்தினால நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. தேவனே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, பரிகாரியே உமக்கு நன்றி. அப்பா நீர் அப்பா நீர் எங்களுக்கு எல்லாம் செய்கிறவரே உமக்கு நன்றி நன்றி நன்றி. மோசே சொல்றார் தேவனிடத்துல, உங்க பிரசன்னம் போகாத இடத்திற்கு எங்களை நீங்க அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மோசேக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கு, தேவன் நம்மளோடு இருந்தா மாத்திரமே ஒரு காரியத்துல ஜெயம் இருக்கும், தேவன் நம்மளோடு இருந்தா மாத்திரமே ஒரு சமாதானம் இருக்கும், தேவன் நம்மளோடு இருந்தா மாத்திரமே ஒரு செழிப்பு இருக்கும். இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில நம்ம அநேக காரியங்களை செய்யறோம், ஆனா தேவ பிரசன்னத்தை நாடுகிறோமான்றதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? தேவ பிரசன்னத்தை நாடுகிறவர்களாய் நம்ம மோசே சொன்னது போல தேவ பிரசன்னம் போகாத இடத்திற்கு நான் போக மாட்டேன், என் சிந்தனையும் போக கூடாதுன்ற ஒரு வைராக்கியமான ஜனங்களா நம்ம இருப்போமா? சில நேரத்துல சூழ்நிலை நிமித்தம், சில நேரத்துல ஏதோ பயங்களோ இல்லை ஏதோ ஒரு ஆதாயத்தின் நிமித்தம் தேவ பிரசன்னத்தை விட்டுட்டு கூட நம்ம சில இடங்களுக்கு போவோம், சில காரியங்களை செய்வோம். ஆனா இன்றைக்கு அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. தேவ பிரசன்னம் போனாதான் நாங்க போவேன். எந்த நபர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, எனக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, தேவ பிரசன்னம் அங்க இல்லைன்னா நாங்க போக மாட்டேன்றதை நம்ம வைராக்கியமா இன்றைக்கு கர்த்தரோட சமூகத்துல அறிக்கையிடுவோமா? தேவ சமூகத்தை நாடுகிறவர்கள், தேவ பிரசன்னத்தை நாடுகிறவர்கள், தேவன் அவரோட பூமிக்குரிய ஐஸ்வர்யங்களா இருக்கட்டும், ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்களா இருக்கட்டும், அள்ளி கொடுப்பார். ஆமென். இப்பொழுது நம்ம இந்த பாடலை நம்ம ஒரு அறிக்கையா, ஒரு ஜெபமா நம்ம சேர்ந்து பாடுவோமா? மேகமாயிரங்கும் பிரசன்னமே, மறுரூபமாக்கும் பிரசன்னமே, மேகமாயிரங்கும் பிரசன்னமே, மறுரூபமாக்கும் பிரசன்னமே, வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே, வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே. திரும்ப
வழி
நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே. பலவீனன் நான் பலவான் என்பேன், உந்தன் பிரசன்னம் வருகையில். குறையுள்ளவன் நிறைவாகுவேன், உந்தன் பிரசன்னம் வருகையில். உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே, வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே, வானத்து மன்னாவும் காடையும் தண்ணீரும் திரளாய் புரண்டு ஓடினாலும், வானத்து மன்னாவும் காடையும் தண்ணீரும் திரளாய் புரண்டு ஓடினாலும், எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில் முன் செல்லும், என் முன் செல்லும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில் உந்தானின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
உண்மையா சொல்வோமா?
உந்தானின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவா பிரசன்னமே, வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவா பிரசன்னமே.
இந்த ஸ்டான்ஸ பாடும்போது உண்மையா உணர்ந்து பயபக்தியோடு இப்போ இந்த ஸ்டான்ஸ் நம்ம பாடுவோமா?
உலக மேன்மையும் ராஜ கிரீடமும் சிரசில் அழகாய் ஜொலித்தாலும், உலக மேன்மையும் ராஜ கிரீடமும் சிரசில் அழகாய் ஜொலித்தாலும், எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ?
எல்லாம் இருந்தும் நீர் இல்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்த விசுவாச ஓட்டத்தில் முன் செல்லும், என் முன் செல்லும், எந்த விசுவாச ஓட்டத்தில். திரும்ப திரும்ப பாடுவோமா? நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்த விசுவாச ஓட்டத்தில். இதுதான் என் ஜெபம் ஏசப்பா. முன் செல்லும், என் முன் செல்லும், எந்த விசுவாச ஓட்டத்தில் உந்தனின் பிரசன்னமே போதுமே. உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. உந்தனின் பிரசன்னமே போதுமே. உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே, வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவ பிரசன்னமே, வழி நடத்தும் பிரசன்னமே, விலகாதேவா பிரசன்னமே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, துருகமானீரே, என் நண்பனானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர். மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. பொய்யான வாழ்க்கையே மெய்யாக மாற்றினீர். மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். மோசே சொன்னதுதான் உண்மையில. அவரோட பிரசன்னம் இருந்த இடத்துல நம்ம சிறகில்லாம பறக்கிறது போல இருக்கும், குறைவில்லாம நம்ம வாழ்வோம். ஆமென். இஸ்ரேல் ஜனங்களை ஒரு நாளும் கர்த்தர் பட்டினி போடவே இல்லை. இஸ்ரேல் ஜனங்களை ஒரு நாளும் அவர் வந்து இன்னும் வெயிலுக்கோ இல்ல குளிருக்கோ இன்னும் இரையாக்கவே இல்லை. அவர் அவர்களை பாதுகாத்த தேவனா இருந்தார். இன்றைக்கும் அவரோட பிரசன்னம் எங்க இருக்கோ அங்க நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கு. அவர் பிரசன்னம் எங்க இருக்கோ அங்க நம்மளுக்கு செழிப்பு இருக்கு. அவர் பிரசன்னம் எங்க இருக்கோ எல்லாத்த விட அவரே நம்மளோடு இருக்கிறார். ஆமென், ஆமென்.